செம்மண் சீமையே கொண்டாடு நீ.
ஊர்வலம் போகுது, ஊர்வலம் போகுது, ஊர்வலம் போகுது, இறுதி ஊர்வலம் போகுது. அன்று இறைவனின் ஊர்வலம், இன்று மனிதனின் ஊர்வலம். அன்று இறைவனின் ஊர்வலம், இன்று மனிதனின் ஊர்வலம். அதில் மாண்புகள் மலர்ந்திடும், புது வாழ்வுகள் பிறந்திடும். ஊர்வலம் போகுது. சுமையில்லாமல் பயணமில்லை, சுவையில்லாமல் வாழ்வும் இல்லை. சுமையில்லாமல் பயணமில்லை, சுவையில்லாமல் வாழ்வும் இல்லை. சுமைகளை விரும்பி ஏற்றிடும் தோள்களில் சுமையும் சுவையாகும், இறைவனின் வழியாகும். சுமையும் சுவையாகும், இறைவனின் வழியாகும். ஊர்வலம் போகுது, இறுதி ஊர்வலம் போகுது.
அன்பு உள்ளங்களே, கும்பகோணம் மறை மாவட்டம் பெஸ்கி கலை தொடர்பகம் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தவக்காலத்தின் ஆறாம் வெள்ளி இன்று. இன்றைய இறை வார்த்தையினுடைய மைய செய்தியாக இருப்பது, ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கிறார். ஆண்டவரே நேர்மையாளரை சோதித்து அறிபவராகவும் இதய சிந்தனைகளையும் உள் உணர்வுகளையும் அறிபவராக இருக்கின்றார் என்கிற உண்மையை நமக்கு எடுத்து சொல்லுகிறது.
நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கும்போது ஆண்டவர் அவ்வளவு நன்மையான காரியங்களை தான் செய்திருந்த போதிலும் அவர் மீது பழி சுமத்துவதற்காகவே ஒரு கூட்டம். முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் நாம் இணைத்து படிக்கின்ற போது பழி சுமத்துபவர்கள், தீவினை நினைப்பவர்கள், சூழ்ச்சி செய்பவர்கள், இப்பேற்பட்ட மக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்தில் ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். ஏனென்று சொன்னால் வறியோரின் உயிரை அத்தகைய கொடுமைக்காரர்களுடைய இடத்திலிருந்து ஆண்டவர் விடுவிக்கின்றார் என்கிற அற்புதமான செய்தி. அதே போலத்தான் ஆண்டவர் இயேசும் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் அனுப்பப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடியவர் இறைமகன் என்று சொன்னதிலே என்ன தவறு? ஆகவே தான் இவன் கடவுளை பழித்துரைக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் மீது கோபம் கொள்ளுகிறார்கள். அருமையான அன்புள்ளங்களே, நம்மை படைத்த இறைவன் நம்மோடு இருக்கிறார், வலிமை வாய்ந்த வீரனை போல் இருக்கிறார் என்கிற அற்புதமான செய்தியை இன்றைய நாளில் நம்மோடு கூட நமது பெஸ்கி கலை தொடர்பக வழியாக பகிர்ந்து கொள்ள பாசமிகு தந்தை கும்பகோணம் மறைமாவட்டம் லால்குடி மறைவட்டம் பேரருள் திரு R.பீட்டர் ஆரோக்கியதாஸ் அடிகள் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருடைய சிந்தனைக்கு நாம் செவிமடுப்போம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன். அவற்றுள் எச்செயலுக்காக என் மேல் கல்லெறிய பார்க்கின்றீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம். ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம்.
ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்து உணர்வீர்கள் என்றார். இதை கேட்டு அவர்கள் மீண்டும் அவரை பிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார். யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலில் திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார். பலர் அவரிடம் வந்தனர். அவர்கள், யோவான் அருள் அடையாளம் எதையும் செய்யவில்லை, ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசிக்கொண்டனர். அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பாடுகளின் நாயகன் அன்பு இயேசுவின் அருமையான பக்தர்களே, இளைஞன் ஒருவன், குடிகார இளைஞன், ஞானி ஒருவரை பார்க்க செல்கிறான். ஞானியை பார்த்து, ஐயா ஞானியாரே, நான் என்னுடைய குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு ஞானி அவரை பார்த்து, நாளை மாலை இங்கு வா என்று அனுப்பி வைக்கிறார். அடுத்த நாள் மாலை அவன் அங்கு வருகிறான். அவன் தன்னுடைய தோட்டத்துக்குள் நுழைவதை பார்த்த இந்த ஞானியார் தன் வீட்டில் இருந்த ஒரு பெரிய தூணை போய் இறுக கட்டி பிடித்துக் கொள்கிறார். இந்த இளைஞன் அருகே வந்தவுடனே அந்த தூணை பிடித்து கொண்டிருந்த அந்த ஞானியார், என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு என்று அவர் கதறுகிறார். இளைஞன் அருகே வருகிறான். வந்தவன், ஞானியாரே, அந்த தூணை நீங்கள் தான் இறுக பற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்று கூறுவான். உடனே ஞானியார் சிரித்து கொண்டே அவனை பார்த்து திரும்பி பார்த்து, இளைஞனே, இந்த தூணை நான் தான் இறுக பற்றி கொண்டிருந்தேன் என்பது எனக்கு தெரியும். அதை போல நீயும் அந்த குடியை இறுக பற்றி கொண்டிருக்கிறாய், நீயே விட்டுவிடு என்று கூறி அனுப்பி வைக்கின்றார். இறையேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டு முழுவதும் நமக்காக வாழ்ந்து வந்த நாம், இந்த உலகத்தினுடைய இன்ப பற்றுகளையெல்லாம் துய்த்து உணர்ந்து வாழ்ந்து வந்த நாம், உலகத்தையே ஆண்டு முழுவதும் பற்றி கொண்டு வாழ்ந்த நாம், ஒரு சில நாட்களாவது நம் ஆன்மாவை பற்றி கொண்டு வாழ கொடுக்கப்பட்ட நாட்கள் தான் இந்த தவக்காலம். தவக்காலம் என்பது ஒரு தனி காலம். ஆண்டவர் நம் அருகே இருக்கிறார் என்பதை உணர்த்துகின்ற காலம். நாம் அந்த ஆண்டவரிடம் மீண்டும் திரும்பி வர வேண்டும் என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அருமையான காலம்தான் இந்த தனிக்காலம். இந்த ஆண்டவருடைய நாட்களில் நாம் ஆண்டவரோடு பயணிக்க வேண்டிய இந்த குறிப்பிட்ட நாட்களில் நாம் எங்கிருக்கிறோம்? நம்பிக்கையோடு அந்த ஆண்டவனை பின்பற்றினால் வாழ்வில் மறுமலர்ச்சியை காண்போம் என்ற ஒரு மாபெரும் ஒரு சிந்தனையைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. இன்றைய முதல் வாசகம் எரேமியா தீர்க்கதரிசி அவருடைய முறையிடுகின்ற அந்த நிகழ்விலிருந்து எடுக்கப்படுகின்ற ஒரு கருத்தாக அமைந்திருக்கின்றது. புலம்பலாகவும் அவர் புலம்புகின்றார். ஒரு புறத்திலே உலகத்தினுடைய துன்பம், மறுபுறத்திலே உள்ளத்தில் ஆன்மாவினுடைய துயரம். இந்த இரண்டுக்கும் மத்தியிலே எப்படி ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கையால் அவர் வெற்றி காண்கிறார் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. நீ போய் என் மக்களிடம் அவர்கள் செய்கின்ற பாவத்திற்கு என்ன தண்டனை அனுபவிப்பார்கள் என்பதை எடுத்துச் சொல் என்று கடவுள் ஒரு புறம் ஆணையிடுகிறார். தப்பிக்க முடியாது. மறுபுறத்திலே இதை போய் அந்த மக்களிடம் சொன்னால் அவர்கள் இதோ வந்துவிட்டான், நாம் பழித்தீர்த்து கொள்ளலாம் என்று கொலை செய்ய காத்திருக்கின்ற மக்கள். இப்படி இந்த இரண்டு புறத்திலுமே துன்பங்கள் வயப்பட்டிருக்கின்ற எரேமியா எப்படி அதை மேற்கொள்கிறார் என்று இந்த வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. ஆண்டவர் மீது அவர் நம்பிக்கை கொள்கிறார். என் ஆண்டவர் ஒரு பெரிய வெற்றி வீரனாக இருந்து என்னை காத்தருள்வார் என்ற அந்த நம்பிக்கை அவரிடம் இருக்கின்றது. அந்த நம்பிக்கையை அவர் வளர்த்து கொள்ளுகின்றார். சங்கீதம் 120 அதிகாரத்திலே 7ஆம் வசனத்திலே அழகாக ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. என் ஆண்டவர் எல்லா தீமையினின்றும் என்னை பாதுகாப்பார், என் ஆண்டவர் என் ஆன்மாவையும் அவர் காப்பார் என்ற அந்த அருமையான சொற்கள் அவருக்கு தெம்பு கொடுக்கின்றன. அவர் செல்லுகின்றார். மக்களிடம் அவர்கள் ஆண்டவர் கூறியதை எடுத்து சொல்ல அந்த மக்கள் மனம் மாறுகின்றார்கள். அப்படி மனம் மாறிய மக்களை பார்த்து அவர் புதிய தெம்போடு கூறுகிறார், வாருங்கள் இஸ்ரவேல் மக்களே, ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் என்று கூறுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் தம் எளியோரை, வேதனைப்படுகின்றவர்களை, உலகத்திலே கஷ்டப்படுகின்ற மக்களை காத்தார், தீயோரிடமிருந்து ஆபத்துகளிலிருந்து காத்தார் என்று சொல்லுகின்றார். இப்படியாக அந்த ஆண்டவர் மீதுள்ள நம்பிக்கையால் இந்த எரேமியா தீர்க்கதரிசி அந்த மக்களை மீட்டருளிய ஒரு நிகழ்வை முதல் வாசகத்திலே காண்கின்ற நாம், இதே ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கையால் இயேசு கிறிஸ்து எப்படி தன் வாழ்க்கையில் சந்தித்த அத்துணை தடைகளையும் வென்று வெற்றி வீரராக வலம் வந்தார் என்பதை இரண்டாம் வாசகத்திலே நற்செய்தியிலே நமக்கு சொல்லப்படுகின்றது. இயேசுவினுடைய வாழ்க்கை முழுவதுமே பலவிதமான ஒரு பழிச்சொல்லுக்கு ஆளாக்கப்படுகின்ற நாட்களாகவே இருக்கின்றன. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்நாள் தொடக்கத்திலேயே சிமியோன் கூறுவார். லூக்கா 2ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே அந்த குழந்தையை கையிலேந்திய சிமியோன் கூறுகிறார், இஸ்ரவேல் மக்களுக்கு பலருடைய எழுச்சியாகவோ வீழ்ச்சியாகவோ இந்த குழந்தை இருக்கும், இது பலருக்கு ஒரு எதிரியாகவே, எதிரியின் அடையாளமாகவே இருப்பான் என்று அந்த குழந்தையை பற்றி அந்த சிமியோன் அழகாக சொல்லியிருப்பார். அதுதான் இயேசுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் அவரை எதிர்க்கின்றவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். பிறந்த ஊர், வளர்ந்த ஊர் நாசரத்திலே அந்த மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை கல்லால் எறிந்து கொள்ள வருகின்றார்கள்.
பலவிதமான கேள்விகளை கேட்டு அவரை அவமானப்படுத்துகின்றார்கள். பலவிதமான வாதங்களுக்கு அவரை இழுத்து எதிலாவது அவரை சிக்க வைத்து அவருக்கு கொலை தண்டனையை வாங்கி கொடுக்கலாம் என்றெல்லாம் பலவிதமான நிலைகளிலே அவருக்கு துன்பத்தை கொடுத்தாலும் நம் ஆண்டவர் இயேசு அந்த தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதிலே நம்பிக்கையோடு கண்ணும் கருத்துமாக இருந்ததால் அதை வெற்றி கொள்ளுகின்றார். தேவ நிந்தனை என்பது லேவியர் ஆகமத்திலே கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டிய குற்றமாக கருதப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை அதே கருத்து நிலவிய அந்த காலகட்டத்தில் இயேசு தன்னை இறைமகன் என்று சொல்லுகின்ற பொழுது கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று அவர்கள் வருகின்றார்கள். பசியோடு பட்டினியோடு கிடந்த மக்கள் 5 அப்பங்களை கொண்டு 5000 பேருக்கு உணவிட்டு அவர்களுடைய மன வருத்தத்தை, உள சோர்வை, உடல் சோர்விலிருந்து வாழ்வு கொடுத்து அந்த இயேசு குருடருக்கு பார்வை கொடுத்து செவிடரை கேட்க வைத்து முடவரையெல்லாம் நடக்க வைத்த அந்த இயேசு கிறிஸ்து இப்படி தன் வாழ்நாள் முழுமைக்கும் தந்தையினுடைய கருத்துக்களை செயல்களையே வடிவாக்கி கொடுத்த அந்த இயேசு கிறிஸ்து தன்னை இறை மகன் என்று சொல்லிக் கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று அவரே கேட்கிறார். தான் செய்த இந்த நல்ல காரியங்கள் ஒவ்வொன்றும் கடவுளுக்குரிய செயல்களாகத்தானே இருக்கின்றன. அப்படி இருக்க கடவுளுடைய செயல்களை செய்கின்ற பொழுது நான் ஏன் என்னை இறை மகன் என்று சொல்லக்கூடாது என்று எதிர்கேள்வியை அவர் எழுப்புகிறார். சங்கீதம் 81 6ஆம் வசனத்திலே அழகான ஒரு கருத்து சொல்லப்படுகின்றது. நீதிபதிகள் தங்களை தெய்வங்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம் என்று அங்கு சொல்லப்படுகின்றது. ஒரு மனிதனுக்கு நீதியை கொடுப்பதும் அல்லது அவனை தண்டிப்பதும் கடவுளுடைய செயல். அந்த கடவுளுடைய பிரதிநிதிகளாக இருந்து இந்த நீதிபதிகள் பணியாற்றுவதால் அவர்களை தெய்வங்கள் என்று சொல்லலாம் என்று சொல்லப்படுகின்றது. சாதாரண மனிதர்களே கடவுளுடைய செயல்களை செய்கின்ற பொழுது அவர்களை தெய்வங்கள் என்று கூறலாம் என்றால், அந்த கடவுளால் அர்ச்சிக்கப்பட்டு ஆசிர்வதிக்கப்பட்டு வழி அனுப்பி வைக்கப்பட்ட நான் அந்த கடவுளுடைய செயல்களை செய்கின்ற பொழுது ஏன் நான் இறைமகன் என்று சொல்லிக்கொள்ளக்கூடாது என்பது ஆண்டவர் இயேசுவினுடைய வாதம். ஆமாம் அன்புக்குரியவர்களே, இயேசு கடவுளுடைய செயல்களைத்தான் ஒவ்வொரு நிலைகளிலும் செய்து வருகிறார். தந்தை எதற்காக தன்னை அனுப்பி வைத்தாரோ அதை முழுமையாக சிலுவைகள், சிரமங்கள், துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் அவர் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு தந்தையினுடைய செயல்களை, திருச்சித்தத்தை தன் வாழ்க்கையில் நிறைவேற்றுகின்ற மகனாகத்தான் அவர் இருக்கிறார். ஆகினால்தான் இந்த நற்செய்தியிலே அவர் சொல்வார், தந்தையினுடைய செயல்களை நான் செய்யாவிடில் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். அந்த தந்தையினுடைய செயல்களை நான் செய்கின்ற பொழுது நீங்கள் என்னை நம்ப வேண்டாம், அந்த செயல்களையாவது நம்புங்களேன் என்று கூறுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, திருமுழுக்கிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக தேர்ந்து கொள்ளப்பட்டிருக்கின்ற நாம் எல்லாரும் அந்த கடவுளுடைய வார்த்தைகளை கேட்டு இறை அரசின் மைந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் எல்லோரும் வார்த்தையில் கிறிஸ்தவர்களாக இருப்பதற்கு மேலாக நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய செயல்களிலும் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோமா? இயேசுவினுடைய அந்த சிலுவை பயணத்திலே பாதையிலே பயணிக்க வேண்டிய நாம் அந்த துன்பத்துயரங்கள் மத்தியிலும் நாம் ஆண்டவருடைய செயல்களை செய்து கொண்டு வாழ்கின்றோமா என்ற சிந்தனையை இந்த நாளிலே உள்வாங்கிக் கொள்வோம். நம்முடைய அன்னை தெரசா கல்கத்தா தெருவீதிகளிலே ஆங்காங்கே கிடந்த ஏழை எளியவர்களை பார்த்து, நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்வதோடு அல்லாமல் அவர்களை தன்னுடைய அனாதை இல்லத்துக்கு அழைத்து வருகிறார். ஏழைகள், எளியவர்கள், அனாதைகள், ஆதரவற்றவர்கள், தொழு நோயாளர்கள் எல்லாரையும் தன் இல்லத்துக்கு கொண்டு வந்து அவர்களை பேணி அவர்களை காப்பாற்றுகின்ற அந்த செயல்தான் அவள் ஒரு புனிதையாக இன்று மாற்றி இருக்கின்றது. வார்த்தை வாழ்வளிக்காது, நம்முடைய செயல்கள்தான் நமக்கு மீட்பு கொடுக்கும் என்ற சிந்தனைகளோடு இனி 2 நாட்களுக்குள் நாம் பாடுகளின் பாதையிலே இயேசுவோடு பயணிக்க இருக்கின்றோம். அந்த நாட்களில் நம்முடைய துன்பத்துயரங்கள், சிலுவைகள் இந்த பயணத்திலே நமக்கு தொடர்ந்து நமக்கு நம்பிக்கையை கொடுத்து நாம் வாழ்வில் இயேசுவோடு இருந்து, பாவத்துக்காக இயேசுவோடு இருந்து அவரோடு நாம் மீண்டுமாக உயிர்த்தெழுந்து விண்ணகம் என்ற அந்த இலக்கை அடைய தொடர்ந்து இறையருள் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.